அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவு என்னவென்றால், செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு விரதம் எப்படி இருக்க வேண்டும், அதன் பலன்களை என்ன என்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். செவ்வாய்க்கிழமைகளில் ஏன் முருகனுக்கு உகந்தது என்கிறார்கள்? செவ்வாய்க்கிழமையில் முருகனை நினைத்து விரதம் இருப்பதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகனுக்கு உரிய நாள். அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்யவும் அவருக்கான விரதம் இருப்பதற்கும் மிக சிறந்த நாளாகும். அதற்கான காரணங்களும் அதன் பலன்களும் என்ன என்பதை பார்க்கலாம். முருகா என்றால் அனைத்து துன்பங்களும் பறந்துவிடும் என்பார்கள். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருப்பதால் வருவாய் அதிகரிக்கவும் குடும்ப அமைதி, மன அமைதி அனைத்தும் தேடி வரும். அடுத்தது, ஒருவரின் செல்வ நிலை உயர வேண்டுமென்றால் காரணமானவர் அங்காரகன் எனும் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்குரியவர் தான் நம் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் மற்றும் சக்தி தேவி. அதனால்தான் செவ்வாய்க்கிழமை முருகன் மற்றும் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த நாளாக பக்தர்களால் வணங்கப்படுகிறது. முருகனுக்கு பிடித்த, அதாவது நாம் எப்படி விரதம் இருப்பது அல்லது வணங்குவது என்பதை பார்க்க போகிறோம். முருகனுக்கு பிடித்த செந்நிற ஆடையை அணிந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு, நல்லது. அதேபோல் செந்நிற நைவேத்தியம் கனிகளை வைத்து தீப ஆராதனை செய்து வழிபடுவதால் நம் வாழ்வில் இருக்கும் தங்கு தடைகள் நீங்கி வாழ்க்கை சீராகும். அதோடு எதிர்பாராத அளவு புகழும் சக்தியும் நல்ல மங்கள நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. அதேபோல் உள்ளத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். முருகனின் வேலை வணங்குவதே என வேலை என வீட்டில் வேல் வைத்து வழிபடுவது நல்லது. வீட்டு பூஜை அறையில் வேல் வைத்து அதன் இரு புறமும் இரு விளக்குகளில் ஒவ்வொன்றிலும் மூன்று மூன்று திரிகள் என 6 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வருவதால் நம் வாழ்வில் சீரும் சிறப்புகள் வந்து சேரும். நாம் விரதம் இருக்கும்போது நாம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானின் படத்தை வைத்து வணங்குவது நல்லது. விரதத்தை தொடங்கும் போது முருகனின் அண்ணனும் முழு முதல் கடவுளான விநாயகரை வணங்கி விரதத்தை தொடங்க வேண்டும். கார்த்திகேயன் அன்னதான பிரபு என்பதால் இந்த விரதம் மேற்கொள்ளும் போது உங்களால் முடிந்தளவு அன்னதானம் செய்வதும் மிகவும் சிறப்பு.
பலனை தரும். முருகப்பெருமானின் அருளை பெறலாம். எந்த நட்சத்திரம் விசேஷமானது? முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் உள்ளது. இந்த கார்த்திகை விசாக நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையில் அமைந்து அன்று நாம் விரதம் மேற்கொள்ள அந்த விரதத்திற்கு பலன் மிகவும் அதிகம். நட்சத்திரங்களில் கார்த்திகை விசாகம் முருகனுக்கு சிறப்பானது போல் சஷ்டி திதி மிகவும் சிறப்பானது. சஷ்டியில் விரதம் இருக்க அகப்பையில் குழந்தை வரும் என்பது முன்னோர்களின் அருள்வாக்கு. முருகனை நினைத்து சஷ்டியில் விரதம் இருப்பது நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் அமைந்தால் அதற்கு மாபெரும் சக்தி உண்டு. விரத நாளில் கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட முருகனுக்கு உகந்த பாடலை பாடுவதும் மிகவும் உன்னதமானது. இதுதான் செவ்வாய்க்கிழமை விரதத்தின் பலன்களை தெரிந்து கொண்டோம். பதிவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.